இந்த காடு வழி ஒரு பாதை இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து சுவாமி வர பாதையா பிடாரி அம்மன்லேருந்து, இந்த பிடாரி அம்மன் கோயிலேருந்து எல்லை சாமிக்கு போகிற எல்லாம் மாலை போட்டுட்டு இங்கேருந்து சுவாமி வர பாதையில் தான் வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஆனால் அந்த பாதையை எப்படி ஆக்கியிருக்காங்கன்னு நீங்கள் பாருங்கள். இங்கே பாருங்கள், அப்படியே இங்கிட்டு திருப்புங்களேன். இங்கே பாருங்கள், இந்த நிலையில தான் இருக்குது. என்னடா இவ்வளோ ஆதங்கப்படுறேன்ட்டு நீங்கள் வந்து நினச்சிக்க வேணாம். ஏன்னா இந்த கொடும்பாளூருன்ற ஒரு ஊரை வரலாறு படித்த எல்லோருக்கும் தெரியும். கொடும்பாளூருன்ற ஒரு ஊரே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்த ஒரு ஊர். இந்த ஊருக்கு யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு பொன்னும் பொருளும் அள்ளி கொடுக்குற ஒரு ஊராக தான் இது இருந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு ஊரில் இப்படி இருக்கிற ஒரு நிலைமையை பார்த்து நாங்கள் ரொம்ப வேதனைப்பட்டோம். போகிற வழியிலே வந்து பார்த்திங்கன்னா மூவர் கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த மூவர் கோயில் போகிற வழியிலையும் பிடாரி கோயிலேருந்து சுவாமி வர பாதையில் தான் இப்போ ஏற்பட்ட ஒரு சிவலிங்கம் மண்ணுக்குள்ளே ஒரு புதைந்த நிலையில் குப்பை மேட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு வேதனையான ஒரு நிகழ்வுனே சொல்லலாம். இந்த காணொலியை முடிஞ்ச வரைக்கும் அனைவருக்கும் பகிர்ந்து இது போன்ற கொடும்பாளூரில் இது போன்ற ஒரு சிற்பமும் அரசியுடைய சிற்பமும் மண்ணுக்குள்ளே புதைந்த நிலையில் இருக்கிற இந்த சிவலிங்கமும் இருக்கிறது எல்லோருக்கும் தெரியட்டும். தெரிஞ்சாதான் இந்த சிவலிங்கம் மிக விரைவில் மீட்டு எடுக்க முடியும். இந்த சிவலிங்கத்தை மீட்டு எடுக்கிறதுக்கு உங்களால் முடிஞ்ச பங்குகளை கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்கு வழங்குங்க. இந்த சிவலிங்கத்தை எவ்வளோ சீக்கிரம் எவ்வளோ மிக விரைவில் நம்மளால் எடுத்து வச்சு இந்த ஊர் மக்கள்கிட்ட நம்ம ஒப்படைச்சு வழிபாட்டுக்கு கொண்டு வர முடியுமோ அவ்வளோ மிக விரைவில் இந்த சிவலிங்கத்தை மிக விரைவில் ஏற்றி வச்சு வழிபாட்டுக்கு கொண்டு வர்றது உறுதி. அது உங்கள் மூலியமாக தான் நடக்கும். இந்த காணொலி அதிகமாக பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. உங்கள் மூலியமாக இப்பேற்பட்ட சிவலிங்கம் மேலே எழுந்து மக்கள் வழிபாட்டுக்கு வரட்டும். நன்றி. வாழ்க தமிழி.